வணக்கம் தமிழா. இன்ன நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா பொதுத்தமிழில் இலக்கணம். இலக்கணம் அப்படின்னா என்னென்னா, ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் பயன்படக்கூடியது தான் இலக்கணம். இலக்கணத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இலக்கணத்தில் இலக்கு கூட்டல் அணம். இலக்கு கூட்டல் அணம். இலக்கு என்றால் குறிக்கோள், அணம் என்றால் உயர்ந்தது என்று பொருள். இலக்கு என்றால் குறிக்கோள், அணம் என்றால் உயர்ந்தது என்று பொருள். அப்போ உயர்ந்த குறிக்கோள்களை உடைய அந்த மொழியை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியது தான் இலக்கணம். அப்போ ஒரு மொழியை பிழை இல்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இலக்கணம் உதவி புரிந்து மொழியோட உயர்ந்த குறிக்கோள்களை பற்றி படிக்கக்கூடியதுதான் இலக்கணம். இப்போ தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது பொதுவாக தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்து வகை இலக்கணங்கள் படிக்க போகிறோம். அது இல்லாத சில பொதுவான இலக்கணத்தை படிக்க போகிறோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின்லேருந்து நாற்பது கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் எஸ்ஐன்னு பார்த்தீங்கன்னா உளவியல் பகுதியிலையும் கேட்பாங்க இலக்கணம் சார்ந்த வினாக்கள். தமிழ் மொழி தகுதி தேர்வுலையும் கேட்பாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதியை இலக்கணம் பார்க்கப்படுகிறது. இதை புரிஞ்சு படிச்சுக்கிட்டா தான் ரொம்ப எளிதாக இருக்கும். நீங்கள் வெறுமனே மக்கப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சில சமயங்களில் அதை கரெக்டாக நாம் செலக்ட் பண்ண முடியாது. புரிஞ்சு படித்தா இலக்கணம் என்பது எளிதாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா, தமிழ் மொழியில் மொத்தம் எழுத்துக்களோட எண்ணிக்கை இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிரும் மெய்யும் சேர்ந்து இயங்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று என இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ் மொழியில் இருக்குது. அடுத்து எழுத்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சிறிய வகுப்பில் படிச்சிருப்போம். முதலெழுத்து சார்பெழுத்து. எழுத்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? முதலெழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் என்பவை எது அப்படின்னா, உயிரெழுத்து பனிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். அடுத்து இரண்டாவது வகை எழுத்து என்னன்னா சார்பெழுத்து. சார்பெழுத்து இரண்டாவது எழுத்து வகை சார்பெழுத்து. எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்து மொத்தம் பத்து வகைப்படும். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? மொத்தம் பத்து வகைப்படும். இந்த சார்பெழுத்து வகைக்குள்ளிருந்து தான் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இலக்கண குறிப்புகள் கேட்பாங்க, விளக்கங்கள் கொடுத்து சரி தவறு இதெல்லாம் கேட்பாங்க. இந்த சார்பெழுத்து பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், அவ்கார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஏரியா ஒரு முக்கியமானது மட்டும் தான் நம்ம தேர்வு நோக்கில் இருக்கக்கூடியதும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? அளபடை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார்பெழுத்து வகைகளில் வரக்கூடிய அளபடை. இந்த அளபடை ஏற்கனவே ரெண்டு வகை சொல்லியிருக்கோம். ஒன்று என்னது?
உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. அளபடை ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. பொதுவாக அளபடை அப்படின்னா என்னன்னா அளபெடுத்தல், நீண்டு ஒலித்தல், நீட்டி ஒலித்தல், அதுதான் அளபடை. இப்போ பொதுவாக அந்த எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு என்ன சொல் மாத்திரை. காரணம் அந்த இமைக்கக்கூடிய நேரம், கை சொடுக்கக்கூடிய மாத்திரை. குறுகிய ஓசை குறியெல்லாம் ஒரு மாத்திரை, நீண்ட ஓசை நெடில்னா இரண்டு மாத்திரை, ஒரு மெய் எழுத்தோ ஒரு ஆயுத எழுத்துனா அரை மாத்திரை. அப்போ அதையும் தாண்டி அளபெடுத்து நீட்டி ஒலிக்கக்கூடியதான் அளபடை. உயிர் எழுத்துக்கள் அளபெடுத்தால் அது உயிரளபடை என்றும், மெய் எழுத்துக்களான அந்த ஒற்று எழுத்துக்கள் ஒற்று நாளும் மெய்யினாலும் ஒன்று தான். அப்போ மெய் எழுத்துக்கள் அளபெடுத்தால் அது ஒற்றளபடை என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உயிரளபடை பார்க்கலாம். உயிரளபடை மொத்தம் மூன்று வகைப்படும். உயிரளபடை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபடை. ஒன்று என்னது? செய்யுளிசை அளபடை. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இசை நிறை அளபடை. உயிரளபடை மொத்தம் மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இரண்டாவதாக இன்னிசை அளபடை. இரண்டாவது இன்னிசை அளபடை. மூன்றாவது சொல்லிசை அளபடை. மொத்தம் அளபடை ரெண்டு வகை தான், உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை என்று சொல்லக்கூடிய இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? இந்த உயிரளபடையுடைய வகைகள் ஒன் பை ஒன்னாக விளக்கமாக நம்ம பார்க்கலாம். எப்படி நமக்கு அங்கே கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உயிரளபடை முதல் வகையான செய்யுளிசை அளபடை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செய்யுளிசை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குது? இசை நிறை அளபடை. செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. செய்யுளிசை அளபடை என்னன்னா, ஒரு செயலில் ஓசை குறையும் போது, அந்த ஒரு செயலில் ஓசை ஒலி குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய, அந்த ஓசையை நிறைவு செய்ய வரக்கூடிய அளபடை தான் செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இது பார்த்திங்கன்னா அந்த சொல்லுக்கு முதல் வரலாம், இடையிலும் வரலாம், இறுதியிலும் வரலாம். சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ இறுதியிலோ செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசை நிறைவு செய்ய வரும். அப்போ எப்படி அளவெடுக்கும் அப்படின்னா, நெடில் எழுத்துக்களுக்கு இனமான நெடில் எழுத்துக்களுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அளவெடுக்கும். உயிரளபடையில் நெடில் எழுத்துக்களுக்கு இனமான குறில் அளவெடுக்கும், அதுதான் உயிரளபடை. எடுத்து ஆ நெடில்னா குறில் ஆ, இப்படி அளபடு. ஐ அப்படின்னா இ. அப்போ உயிரெழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் ஏழுக்கு இனமான குறில் எழுத்துக்களும் அளவெடுக்கும். இங்கே செயலிசை அளபடைனா செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய அளவெடுக்கக்கூடியது. எடுத்துக்காட்டாக ஓ ஒதல் வேண்டும், ஓ ஒதல்.
ஓ ஓதல் வேண்டும். இப்போ பாருங்க, ஓ நெடில் ஓ குறில். ஓதல் வேண்டும் கிடையாது. அந்த நெடிலுக்கு இனமான குறில், அந்த செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய நெடிலுக்கு இனமான குறில் எழுத்துக்களும் அளவெடுக்கும். அதுதான் செயலி செல்வது. ஓ ஓதல் வேண்டும். உரா ஆ, உரா அருக்கு ஒரு நோய். இந்த நெடில் ஆ குறில் ஆ, உரா அருக்கு ஒரு நோய். அடுத்து நல்ல படா ஆ பறை. நல்ல படா, படான்னு முடியல, அது இனமான குறில் ஆ. அப்போ செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய முதலிலோ இடையிலோ இறுதியிலோ நெடில் எழுத்துக்களுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அளவெடுத்தால் அதுதான் செயலிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இன்னொன்று என்னன்னா, இந்த செயலிசை அளபடை வரக்கூடிய அந்த சொற்கள் இரண்டு அசை கொண்ட சீர்களாக மட்டும்தான் வரும். அது இரண்டு அசை கொண்ட சீர்களாக மட்டும்தான் வரும். இங்கே பார்க்கலாம், இங்கே பாருங்க, உரா அர், உரா ஆ, ஓ ஒதல், படா. இப்போ ரெண்டு அசை கொண்ட சீர்களாக வந்தால் அது செயலிசை அளபடை தான். செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய வரக்கூடியது செயலிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. ரெண்டு அசை கொண்ட சீர்களாக மட்டும்தான் வரும் செயலிசை அளபடை. அப்போ இதுக்கு மாத்திரை கேட்பாங்க. அப்போ மாத்திரை எவ்வளவு அப்படின்னா, நெடிலுக்கு இனமான குறில் அளபடை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை. அப்போ செயலிசை அளபடைக்கு மாத்திரை எவ்வளவு? மூணு. உயிரளபடையில் மூன்று வகை, எந்த வகை கொடுத்து கேட்டாலும் மாத்திரை அளவு மூன்று தான். ஏன்னா நெடிலுக்கு இனமான குறில் அளவெடுக்குது. அப்போ நெடில் இரண்டு, குறில் ஒன்று சேர்த்தா மூன்று. அடுத்து நான் பார்க்கக்கூடிய உயிரளபடை இரண்டாவது வகை இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்னா செயலிசை அளபடைனா செயலில் ஓசை குறையும் போது அந்த ஓசை நிறைவு செய்ய வந்தால் செயலிசை அல்லது இசை நிறை. இன்னிசை அளபடை என்று சொன்னால் செயலில் ஓசை குறையாத போதும், செயலில் ஓசை குறையல இருந்தாலும் இனிய ஓசைக்காக இருந்தாலும் இனிய ஓசைக்காக அளவெடுப்பது தான் இன்னிசை அளபடை. எடுத்துக்காட்டாக பாருங்கள். இப்போ கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கை எடுப்பதும் எல்லாமலை. இங்கே பாருங்க, கெடுப்பதும் கொடுப்பதும் உண்பதுவும் சொல்கிறோமா, அதை கெடுப்பதும் கொடுப்பதும் உண்பதும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓசை குறை இருந்தாலும் இனிய ஓசைக்காக அந்த நெடிலுக்கு இனமான குறில் எழுத்துக்களும் அளவெடுக்கும். கெடுப்பதுவும் கொடுப்பதுவும் உண்பதுவும். இப்போ கெடுப்பதும் உண்பதும் அப்படி ஓசை குறைகள் இருந்தாலும் இனிய ஓசைக்காக நெடிலுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அளவெடுக்கும். அதுதான் இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை மூன்று அசை கொண்ட மூன்று அசை கொண்ட சீர்களாக மட்டும்தான் வரும். அப்போ அசை படிப்போம் யாப்பிலக்கணத்தில் அசை இரண்டு வகை, நேரிசை, நேரசை, நிறையசை. எடுத்துக்காட்டாக நேரசை எப்படியெல்லாம் வரும் அப்படின்னா, ஒரு குறில் எழுத்து தனித்தோ இல்லை ஒரு நெடில் எழுத்து தனித்தோ வந்தால் அது நேரசை. ஒரு குறில் எழுத்து தனித்தோ இல்லை ஒரு நெடில் தனித்தோ வந்தால் அது நேரசை. அதுக்கு பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து வந்தாலும் அது நேரசை தான். அசை இரண்டு வகைப்படும், நேரசை, நிறையசை. இது தெரிஞ்சாதான் நம்ம அழகிட்டு வாய்ப்பாடு கண்டுபிடிக்க முடியும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. அப்போ ஒரு குறிலோ ஒரு நெடிலோ தனித்து வந்தாலும் அது நேரசை, அது பக்கத்தில் மெய் வந்தாலும் நேரசை. நிறையசை எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு குறில் சேர்ந்து வரும், ரெண்டு குறில் சேர்ந்து வரும், இல்லை அதுக்கு பக்கத்தில் ஒரு மெய் வரும், இது நிறையசை. குறில் தனித்து நெடில் தனித்து வந்தால் நேரசை. ரெண்டு குறில் இணைந்து வரலாம் அல்லது ஒரு மெய் இணைந்து வரும், சேர்ந்து வரலாம், அது நிறையசை. இல்லை ஒரு குறில் ஒரு நெடிலோடு சேர்ந்து வரலாம், ரெண்டு குறில் இணைந்து வரலாம் அல்லது குறில் நெடில் சேர்ந்து வரலாம், அப்புறம் அதுக்கு பக்கத்தில் மெய் வரலாம். இப்படி வந்தால் அது நிறையசை. குறில் நெடில் தான் இணைந்து வரும், நெடில் குறில் இணைந்து வராது. புரியுதுங்களா? குறில் நெடில் தான் இணைந்து வரும், நெடில் குறில் இணைந்து வராது. அப்போ ரெண்டு குறில் இணைந்தோ ஒரு குறில் நெடில் இணைந்தோ அதுக்கு பக்கத்தில் மெய்யெழுத்தோ வந்தால் அது நிறையசை. அப்போ இங்கே நமக்கு என்ன தேவைன்னா அது நேரசையாக நிறையசையாக தேவையில்லை, மொத்தம் எத்தனை அசைகள். அப்போ நேரசை நிறையசை தெரிஞ்சாதான் அது எத்தனை அசைகளை பிரிக்க முடியும். அவங்க மொத்தம் மூன்று அசை கொண்ட சீர்களாக வருது. ரெண்டு அசை கொண்ட சீர்களாக வந்தால் செயலி சலபடை, மூன்று அசை கொண்ட சீர்களாக வந்தால் மூன்று அசை கொண்ட சீர்களாக வந்தால் அது இன்னிசை அளபடை. புரியுதுங்களா? செயல ஓசை குறையும் போது ஓசை நிறைவு செய்ய செயலி அளபடை, செயல ஓசை குறையாத போது இனிய ஓசைக்காக வருவது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைக்கு மாத்திரை எவ்வளோதான்? மூணு தான். நெடிலுக்கு இனமான குறில், நெடிலுக்கு இனமான குறில் மூணு மாத்திரை. ரெண்டு அசை கொண்ட சீர் செயலிசை, மூன்று அசை கொண்ட சீர் இன்னிசை. அடுத்து நம்ம உயிரிழப்படையினுடைய மூன்றாவது வகை பார்க்க போகிறோம். அது சொல்லிசை அளபடை. அது என்னது? சொல்லிசை அளபடை. முதல்ல பார்த்த உயிரிழப்படை இரண்டு வகையில் காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசமானது. சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை அப்படின்னு என்னென்னா, ஒரு தொடரில் பெயர்ச்சொல் செயலில் ஓசை குறையும் போது அந்த பெயர்ச்சொல் வினை எச்சமாக வினை எச்சமாக மாறி அளபெடுத்தால் அதுதான் சொல்லிசை அளபடை. செயலிசை அளபடைனா செயலில் ஓசை குறையும் போது ஓசை நிறைவு செய்ய, இன்னிசை அளபடைனா செயலில் ஓசை குறையாத போது இனிய ஓசைக்கு அளபெடுக்கிறது. சொல்லிசை அளபடைனா பெயர்ச்சொல் வினை எச்சமாக பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறி அளவெடுப்பது அதுதான் சொல்லிசை அளபடை. எடுத்துக்காட்டாக தளி. தளி என்பது தழுவுதல் என்ற ஒரு தொழிற்பெயர். அப்போ தளி என்பது தழுவுதல் என்ற ஒரு பெயர்ச்சொல்லுடைய வகை தொழிற்பெயரை குறிக்கிறது. அப்போ பெயர்ச்சொல் என்னது? பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறி அளவெடுத்தால் தான் அது சொல்லி செல்லப்படை. அப்போ தளி என்பது தழுவுதல் என்ற ஒரு பெயராக இருக்குது. அப்போ அந்த நெடிலுக்கு இனமான குறில் என்னது? ஈக்கு இனமான குறில் ஈ.
அப்போ அந்த ஈக்கு இனமான குறில், நெடிலுக்கு இனமான குறிலை பெற்று வரும்பொழுது இந்த தளி என்ற பொருட்படக்கூடிய அந்த பெயர் சொல்லானது தழுவுதல் என்ற தொழிற்பெயரானது ஈ என்ற வினையெச்சமாக அது குறிலை பெற்று வரும்பொழுது தளியி அப்படின்னா தழுவி என்று வினையெச்சமாக மாறி அளவெடுக்கிறது. அப்போ பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி அளவெடுத்தால் அது சொல்லிசை அளபடை. இதுக்கு மாத்திரை எவ்வளவுதான்? மாத்திரை மூணு தான். பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி அளவெடுத்தால் சொல்லிசை அளபடை. அடுத்து நசை. நசை என்று சொன்னால் விருப்பம், ஒரு பெயர். அப்ப நசையி, ஐக்கு இனமான குறில் ஈ, நசையி, உரநசையி, வரநசையி, தலியி. அப்ப இறுதி அந்த எழுத்தானது வினையெச்ச எழுத்துக்களாக வந்தால் அது சொல்லிசை அளபடை தான். பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி அளவெடுப்பது சொல்லிசை அளபடை. அப்போ உயிரளபடை மொத்தம் மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை என்று சொல்லக்கூடிய இசை நிறை அளபடை, இரண்டு அசை கொண்ட சீர்களாக மட்டும்தான் வரும். இரண்டாவது இன்னிசை அளபடை, மூன்று அசை கொண்ட சீர்களாக வரும். நான்காவதாக சாரி மூன்றாவதாக சொல்லிசை அளபடை, பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி அளவெடுக்கும். இந்த உயிரிழப்படை மூன்று வகை கொடுத்து எது கேட்டாலும் மாத்திரின் அளவு மூன்று தான். ஏன் என்று சொன்னால் உயிரிழப்படையில் நெடிலுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அளவெடுக்கும். நெடில் இரண்டு, குறில் ஒன்று, மொத்தம் மூன்று மாத்திரை. மாத்திரை என்பது எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு. ஓகேங்களா? இப்போ உயிரிழப்படை எல்லாத்துக்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அப்போ எந்த விதமான ஒரு இலக்கண குறிப்பு கொடுத்து உயிரிழப்படை எந்த வழி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு அசையாக இருந்ததுன்னா செயலிசை தான், மூன்று அசை கொண்ட சீராக இருந்தால் அது இன்னிசை. பெயர்ச்சொல் வினையெச்சமாக வினையெச்ச எழுத்து விகுதியாக இருந்ததுன்னா அது சொல்லி செல்லப்படுதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அளபடையோட இரண்டாவது வகை என்ன பார்க்க போறோம்னா ஒற்றளபடை. என்னது? ஒற்று அளபடை. ஒற்றளபடை நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? செய்யுள் அந்த ஓசையை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களும் அளவெடுக்கும். அது என்னது? ஒற்றளபடை. இப்போ ஏற்கனவே மெய்யெழுத்துக்கள் நம்ம எத்தனை வகை சொல்லியிருக்கோம்? மெய்யெழுத்துக்கள் வந்து மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தவிர ஞஞன நமன யரள வரல. அப்போ நமக்கு இதுலேருந்து என்ன பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா ஒற்றளபடை அப்படின்னா ஒற்று, ஒற்றுக்கு மாத்திரை எவ்வளோ? மெய்யெழுத்துக்கு அரை, அளவெடுத்தா அரை மாத்திரை அளவு நீட்டி ஒழுக்கி, அப்போ மாத்திரை அளவு ஒன்று. உயிரளபடையில் நெடிலுக்கு இனமான குறில் அளவெடுக்குது, மாத்திரை மூணு. ஒற்றளபடைனா ஒற்றுக்கு அரை மாத்திரை, திரும்ப அதே மெய்யெழுத்து தான் திரும்பவும் அளவெடுக்குது. உயிரளபடையில் நெடிலுக்கு இனமான குறில், இங்கே எந்த மையெழுத்துக்கு இனமான மையெழுத்து அளவு மாத்திரை அளவு, ஒற்றளபடைக்கு மாத்திரை அளவு ஒன்று. இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, ஒற்றளபடையில் எந்தெந்த எழுத்துக்கள் அளவெடுக்குது? ஒற்றளபடையில் அளவெடுக்கக்கூடிய எழுத்துக்களோட எண்ணிக்கை கேட்பாங்க, இல்லை எந்தெந்த எழுத்துக்கள் கேட்பாங்க, இல்லை எழுத்துக்களில் பொருந்தாதது கேட்பாங்க. அப்போ ஒற்றளபடை அளவெடக்கூடிய எழுத்துக்கள் எது எது அப்படின்னா ஃபஸ்ட்டு மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நமன, ஞஞன, நமன. மெல்லின எழுத்துக்கள் ஆறு வந்துருச்சா? அடுத்து இடையினத்தில் யா, யகரம், வகர லகரம், வா, பொது லகரம். இடையினத்தில் ரகரமும் சிறப்பு லகரத்தை தவிர மீதி நான்கு எழுத்தும் இடையினத்தில் அளபெடுக்குது. அப்போ மெய்யெழுத்துக்களில் ஒரு பத்து எழுத்துக்கள், மெல்லினத்தில் ஒரு ஆறு, இடையினத்தில் ஒரு நாலு, இறுதியாக ஆயுத எழுத்து ஒன்று. மொத்தம் அளபெடக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஒட்டலப்படையோட அளபெடக்கூடிய மொத்த எழுத்துக்கள் கேட்டாங்கன்னா பதினொன்று. மொத்த எழுத்துக்கள் எத்தனை? பதினொன்று. மெய்யெழுத்து மட்டும் கேட்டாங்கன்னா பத்து தான். ஒட்டலப்படை அளபெடக்கூடிய மொத்த எழுத்துக்கள் பத்து தான். மெல்லினத்தில் ஆறு, இடையினத்தில் நாலு, வல்லினத்தில் அளவெடுக்காது. ஆயுத எழுத்து ஒன்று, மொத்த எழுத்துக்கள் பதினொன்று. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம விடைகளை தெரிவு செய்தால் போதும். ஒட்டலப்படை அளவெடுக்கும் மொத்த எழுத்து எண்ணிக்கை பதினொன்று, மெய் எழுத்துக்கள் பத்து, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் பதினொன்று. வல்லினத்தில் அளவெடுக்கல, மெல்லினத்தில் ஆறு எழுத்துக்கள் அளவெடுக்குது. இடையினத்தில் இரண்டு எழுத்தை தவிர ரா சிறப்பு லகரம் தவிர இது நான்கு எழுத்து அளவெடுக்குது. ஓகேங்களா? எப்படி அளவெடுக்கும் அப்படி எடுத்துக்காட்டாக இலங்கு நூல். இப்போ வந்த மெய்யெழுத்தை திரும்ப அளவெடுக்குது. ஒட்டலப்படை மாத்திர ஒன்று இலங்கு நூல், எக்கிலங்கிய எக்கிலங்கியாக்கு ஆயுத எழுத்து ரெண்டு டைம் வருது. அப்போ இதுதான் ஒட்டலப்படை. இப்போ ஒட்டலப்படை அளவெடுக்கும் எழுத்துக்கள் தெரிஞ்சாதான் பொருந்துறது பொருந்தாது கேட்பாங்க. அதாவது அளவெடுக்கும் எழுத்துக்களில் வந்தால் கண்டுபிடிச்சோம், அளவெடுக்க எழுத்துல வச்சு மெய் எழுத்து வச்சு கேட்டாங்கன்னா அப்போ அது வராது, பொருந்தாது நம்ம கண்டுபிடிச்சோம். அப்போ எந்தெந்த எழுத்துக்களில் அளவெடுக்காது அப்படின்னா அளவெடுக்காத எழுத்துக்கள் மொத்தம் அளவெடுக்காத எழுத்துக்கள் மொத்தம் எட்டு. ஏன்னா பத்து எழுத்துக்களில் மெய் எழுத்துக்கள் அளவெடுக்குது. அப்போ அளவெடுக்க எழுத்துக்கள் எத்தனை? எட்டு. ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். வல்லினத்தில் அளவெடுக்காது கசட தவற, கசட தவற வல்லினத்தில் அளவெடுக்கல. அப்போ ஒட்டலப்படை அளவெடுக்காத எழுத்துக்கள் இதில் வல்லினத்தில் ஒரு ஆறு, இடையினத்தில் ஏற்கனவே ரெண்டு அளவெடு ரா சிறப்பு லகரம். இந்த எட்டு எழுத்துக்களில் அளவெடுக்காது. அப்போ ஒட்டலப்படை அளவுடைய மெய் எழுத்துக்கள் பத்து, அளவெடுக்காத மெய் எழுத்துக்கள் எட்டு. ஓகே, மொத்த எழுத்துக்கள் ஒட்டலப்படை அளவெடு கேட்டாங்கன்னா பதினொன்று. புரியுதுங்களா? இதுதான் ஒட்டலப்படை. அப்போ அளபடை ரெண்டு வகை பார்த்துட்டு உயிரளபடை, ஒட்டலப்படை. இந்த தீர்வு நோக்கில் பார்த்தீங்கன்னா உயிரளபடை வகை மூன்று வகையிலும் இந்த ஒட்டலப்படையும் கேட்பாங்க. இது கூற்று காரணமாகவும் கேட்கலாம், இல்லை சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுத்து கேட்கலாம். எப்படி கேட்கலாம் ஆன்சர் வந்து இல்லை இலக்கண குறிப்பு கொடுத்தும் கேட்கலாம், இல்லை பொருந்தும் இணை பொருந்தாத இணை சரியான இணை தவறான எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ நம்ம படிக்கும் பொழுது முழுமையாக தெளிவாக படிக்கணும். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது முழுமையாக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் படித்து புரிஞ்சு படித்தா உங்களுக்கு இலக்கணம் ஈஸியாக, நீங்கள் மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை. எங்கெங்கே எந்தெந்த எழுத்துக்கள் வரும் வராது, எங்கே அளவெடுக்கும் எங்கே அளவெடுக்காது அப்படின்னு தெரிஞ்சாவே ஈஸியாக போதும். அப்போ இன்றைக்கி நான் பார்த்தோம் இலக்கணத்தில் சார்பெழுத்து வகைகளான அளபடை, அளபடை அப்படின்னா என்ன, அளபடையோட இரண்டு வகைகள், உயிரளபடை, அதோட வகைகள், அதுக்கான விளக்கங்கள், இலக்கண குறிப்புகள் பார்த்துருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.